முன் பக்கத்துல பார்த்தா சண்டை, பின் பக்கம் பார்த்தா சண்டை. இதுதான் சில பேர் பாட்டு. எங்க அப்பா அம்மாவோட சண்டை, என் கூட பிறந்தவனோட சண்டை, என் பிள்ளையோட சண்டை, பக்கத்து வீட்டுக்காரனோடையும் சண்டை. இதுக்கு என்ன காரணம்? எல்லாரும் காரணம், நான் மட்டும் கிடையாது. I am perfect. சமாதானமா இருக்கியாப்பா? ஆஸ்தியை சேர்த்துட்டான், தரிசனம் பார்க்கறாராம், சொப்பனம் பார்க்கறாராம். சமாதானமா இருக்கியாப்பா? சமாதானமா உறங்குறியா? சமாதானமா சாப்பிடுறியா? உன் உறவுகளோட சமாதானமா இருக்கா? இல்ல. ஏன்? அந்த தாழ்மை இல்லை. யாக்கோபு மூலமாக கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துற ஒரு முக்கியமான சத்தியம், சமாதானம் வேணுமா? கொஞ்சம் தாழ்த்தி இருப்பா உன்னை, கொஞ்சம் தாழ்த்தி இருப்பா உன்னை, கொஞ்சம் பணிஞ்சுக்கோ. பணிந்தவர்களுடைய இருதய ஆவி, பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலே தேவன் வாசமாயிருக்கிறார். கொஞ்சம் அப்படி இணங்கி போங்களேன், இணங்கி போங்க, கொஞ்சம் தாழ்த்துங்க. இந்த பெருமையின் வார்த்தைகள், பெருமையின் எண்ணங்கள், பெருமையின் செய்கைகள், இதை உங்களை விட்டு எடுத்துருங்க. நீங்க சமாதானமா வாழ்வீங்க. அந்த சமாதானம் இல்லாம இருக்கும்போது பாருங்க, இந்த மனுஷனுடைய லைஃபை நீங்க பாத்தீங்கன்னா, முதல்ல தான் தனியா ஓடிட்டு வந்தான் இல்லையா? இப்போ நாம மனதளவுல நம்மளை தாழ்த்துற வரைக்கும் தேவன் தம்முடைய சமாதானத்தை நம்முடைய உள்ளத்திலேயும் இல்லத்திலேயும் தேவன் தரப்போகிறதே இல்லை. அந்த முயற்சி எடுக்க வேண்டும். சில பேர் ஜெபம் பண்றதுல பிரச்சனை இல்லை, ஜெபம் எவ்வளவுனா பண்ணுவோம். ஆண்டவரே என்னை தாழ்த்துகிறேன், ஆண்டவரே எனக்கு தாழ்மையை தாரும் ஆண்டவரே, நான் வந்து தூசி ஆண்டவரே, நான் குப்பை ஆண்டவரே, நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, அழுக்கு ஆண்டவரே, நான் பாவியில இதெல்லாம் ஜெபத்துல அவங்க ஜெபத்தை கேட்டு ரெக்கார்ட் பண்ணி போட்டு கேட்டீங்கன்னா, எப்பா அந்த உலகத்திலேயே தாழ்மையின் சொரூபம் இவங்க தான். டிக்ளரேஷன்லாம் ஃபுல்லா ஹை பிச்சில் இருக்கும், பயங்கர டிக்ளரேஷன் இருக்கும். நான் ஒண்ணுமே இல்லை சுவாமி. ஜெபம்லாம் சூப்பரா, ஜெபம் முடிஞ்ச பிறகு தான் ஆளை பார்க்கணும். பாருங்க, ஜெபத்துல நம்ம 1000 வார்த்தை, நான் தாழ்மையா இருக்கிறேன், நான் தாழ்மைப்படுறேன், உமக்கு முன்பாக என்ன நொறுக்கிறேன், உடைக்கிறேன், உருக்கிறேன். பாடிக்கிறது, பாடுறது, ஜெபம் பண்றதெல்லாம் நல்லதுதான், நான் வேணான்னு சொல்லலை, அதெல்லாம் பண்ணிக்கிடுங்க. நான் ஜெபம் முடிஞ்ச பிறகு உண்மையா அப்படி இருக்கிறோமான்னு ஒரு மாதிரி செக் பண்ணிக்கணும். வீடுகள் நம்மை சுற்றி சுழல் போல சுற்றி கொண்டே இருக்கா?
கர்த்தர் அதை மாற்றணும்னா நாம சமாதானத்துக்கு என்ன செய்யணுமோ அதை அடையும்படி நாம நாடணும். அல்லேலூயா. இந்த நாள் ஜெபம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்ன சொன்னாங்க நேத்திக்குன்னா, இன்னைக்கு அட